வெயிட்டர் kannan டேபிள் பதினாலில் அமர்ந்திருந்த குடும்பத்தை சற்று தொலைவில் இருந்து அவர்கள் கண்ணில் படாமல் கூர்ந்து பார்த்தான். அப்பா, அம்மா, ஒரு டீனேஜ் பெண், ஒரு பையன். முகங்கள் உடைகள் இரண்டிலும் வசதியின் பிரதிபலிப்பு. நோ டேட், இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு யூரோப் வேண்டாம், ஆஸ்திரேலியா தான் என்றாள் பெண். கென்யா டேட், இது பையன், நான் சஃபாரி போகணும். ஓகே, நானும் விவேக்கும் கென்யா, அம்மாவும் ஷாலுவும் ஆஸ்திரேலியா. தந்தை தீர்வு கொடுத்தார். கடவுள் இவர்களையும் படைக்கிறார், என்னையும் படைக்கிறார். kannan நினைத்து கொண்டான். இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுடைய ரெஸ்டாரண்டில் அந்த குடும்பம் சாப்பிட்டு விட்டு கிளம்பும் போது குறைந்தது இருபதிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவழித்திருப்பார்கள். அவனுடைய சம்பளத்தில் பாதி. kannan அவன் குடும்பத்துடன் ரெஸ்டாரண்டில் சாப்பிட்டது அபூர்வம். இத்தனைக்கும் அவன் பெற்றோர்களுக்கு ஒரே பிள்ளை. ஆனால் அப்பா ஒரு எலக்ட்ரீஷியன். செய்த வேலைக்கு கண்டபடி காசு கேட்க தெரியாத அப்பாவி. அதனால் அவன் செல்லமாக வளரவில்லை. செல்வம் இருந்தால்தானே செல்லம் இருப்பதற்கு. கஷ்டப்பட்டு பிகாம் முடித்தான். kannan பார்ப்பதற்கு வெற்றி பெறாத ஹீரோ போல் இருப்பான். மேலும் ஆங்கிலத்தில் தேர்ச்சி இருந்ததால் இந்த உயர்தர ரெஸ்டாரண்டில் சேர முடிந்தது. சேர்ந்து மூன்று வருடமாகிறது. இப்போதுதான் அவன் குடும்பம் மூன்று வேளை சாப்பாட்டை முழுமையாக பார்க்கிறார்கள். Soup starters ready. WhatsApp message கிச்சனிலிருந்து வந்ததும் அவைகளை அங்கிருந்து கொண்டு வந்து மிக பவ்யமாக டேபிள் பதினாலில் வைத்துவிட்டு திரும்ப தன் இடத்துக்கு வந்தவனை ஹாய் கண்ணா என்று வரவேற்றாள் நித்யா. அவளும் அங்கே வெயிட்ரஸ் இரண்டு வருடங்களாக. இருவரும் சில மாதங்களாக காதலித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன நித்யா, கன்வென்ஷன் ஹால்ல டியூட்டியா? ஆமாம், பர்த்டே பார்ட்டி, மொத்தம் முப்பது பேர், தலைக்கு பில் ரூ ஐயாயிரம். அவளும் ஒரு மகா ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவள். அவர்களை ஒன்று சேர்த்தது அவர்களுடைய பொருளாதார நிலைமையும் அதனால் வாழ்க்கையில் அவர்கள் கண்டிருந்த அவஸ்தைகளும் தான். கூடவே இந்த வட்டத்தை விட்டு எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்ற வெறி இருவருக்குள்ளும். என்ன நித்யா யோசிக்கிற? கண்ணா ஒன்னு கேக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனே குழந்தை பெத்துக்கிறோம்னு வச்சுப்போம். இன்ட்ரெஸ்டிங், தொடருங்கள் மிஸ்ஸஸ் kannan. அந்த குழந்தைய ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் இல்லையா? I know where you are coming from. அவர்களுக்குள் ஒரு தொழில் ரீதியான ஒப்பந்தம். முடிந்த வரையில் ஆங்கிலத்தில் பேசிக்கொள்வது. படிக்க வைக்க ரொம்ப செலவாகும் அதானே? இல்ல தென் நல்ல ஸ்கூல் போனா மத்த குழந்தைங்க கார்ல வருவாங்க, நம்ம பிள்ளை don't worry, school பஸ்ல போகிற ஸ்கூலா பார்க்கலாம். அவள் விடவில்லை. சரி, ஒரே ஸ்கூல் பஸ்ல எல்லா பசங்களும் போவாங்கன்னு வச்சுப்போம். சில பசங்க ஐபோன் வச்சிருப்பாங்க, சில பேர் அவங்க சம்மர் வெக்கேஷனுக்கு அப்ராட் போகணும்னு பேசிப்பாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல பார்த்து நம்ம குழந்தை ச்சே நமக்கு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதேன்னு வருத்தப்படாதா? நெகிழ்வுடன் தொடர்ந்தாள். நம்ம ரெண்டு பேரும் அந்த மாதிரி எத்தனை தடவை ஃபீல் பண்ணிருப்போம். அவன் மௌனமாக தலையசைத்தான். நினைவு தெரிந்ததிலிருந்து அவன் தன் வசதி குறைவு தந்த துக்கங்களுடன் அவமானங்களுடன் இடைவிடாத போராட்டம் நடத்தியிருக்கிறான். தனக்கு மட்டும் ஏன் லைட் அடிக்கும் ஷூ கிடைக்கவில்லை என்ற கேள்வி நான்கு வயதில் வந்த போதும், தனக்கு மட்டும் ஏன் டிராக்டர் பொம்மை கிடைக்கவில்லை என்ற கேள்வி ஐந்து வயதில் வந்த போதும் அம்மாவிடம் வந்த பதில் நான்கைந்து அடிகள் தான். ஜூனியர் கண்ணனுக்கு அப்போது புரிந்திராது அடி கொடுத்த அம்மா ஏன் அழுகிறாள் என்பது. எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில்தான் என்பதை அவன் வளர வளர புரிந்து கொண்டான். கண்ணா, அவன் புன்சிரிப்புடன் அவளை பார்த்து, you are correct Nithya, இப்போது கூட வசதி குறைவை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அவள் பெருமூச்சு விட்டாள். இதுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடையாது. அநேகமா நம்ம குழந்தையோட அடுத்த தலைமுறை பணக்கார குழந்தையா இருக்க வாய்ப்புண்டு. அதுவும் நம்ம குழந்தை எல்லா கஷ்டத்தையும் மீறி நல்லா படிச்சு வசதியா வந்தா. ஒரு வழி இருக்கு கண்ணா. சப்போஸ் நம்ம ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு புள்ள பெத்துக்கிட்டோம்னா அப்போ நம்ம கையில காசும் சேர்ந்துடும். அதாவது நமக்கு முப்பத்தாறு முப்பத்தெட்டு வயசுல பெத்துக்கலாம்னு சொல்ற, not bad. அந்த வயசுல பெத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனா not impossible. Okay done. மீண்டும் வாட்ஸ்அப் அழைப்பு டேபிள் பதினாலில் இருந்து. விரைந்தான். மெயின் கோர்ஸ் ஆர்டர் பண்ணலாமா? டேபிள் அப்பா கேட்டார். Sure sir. ஆர்டரை எடுத்துக்கொண்டு கிச்சன் செல்லும் வழியில் நித்யாவை பார்த்து, கொஞ்சம் டேபிள் பதினால பாத்துக்க, just in case they need something. Nithya table பக்கம் சென்று புன்சிரிப்புடன் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க என்று அவர்களை கேட்டு வேண்டாம் என்ற பதிலையும் பெற்று நகர்ந்தாள். டாட், எனக்கு B M W five model car வேணும். டீனேஜ் பெண் சொன்னது நித்யா காதில் விழுந்தது. அட, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல் இருக்கே என்று காதுகளை கூர்மைப்படுத்தினாள். ரியா, இது டூ மச், சிக்ஸ்டி லேக்ஸ் ஆகும். வேணும்னா ஒரு சின்ன ஈவி வாங்கி தரேன். டாட், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர்கிட்ட பிஎம்டபிள்யூ இல்ல மெர்சிடிஸ் இருக்கு. சோ அவங்க முன்னாடி நான் இன்ஃபீரியரா ஃபீல் பண்றேன். மெயின் கோர்ஸை kannan கொண்டு வந்ததால் டேபிள் பதினாலு மௌனமானது. நித்யாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டு பரிமாறினாள். பின் இருவரும் என்ஜாய் your meal என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார்கள். கண்ணா, நம்ம டிசிஷனை மாத்திக்கலாம், புல்லு பெத்துக்கிறத தள்ளி வைக்க வேண்டாம். வாவ், என்னாச்சு? அவன் அவளை ஆச்சரியத்தோடு பார்த்தான். திடீர்னு உனக்கு பணக்கார சித்தப்பா யாராவது கிடைச்சிட்டாரா? உன் சென்ஸ் ஆஃப் ஹியூமரை வளர்த்துக்கொள், தாங்க முடியல என்று சொல்லிவிட்டு, கண்ணா, யார் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவரை விட கூட சம்பாதிக்கிறவர் இருப்பார் கரெக்டா? சோ அதனால யாரோட குழந்தையும் நூறு சதவீதம் சந்தோஷமா இருக்க முடியாது. எப்படி சொல்ற? எல்லாரும் ரெண்டு கோடு கான்செப்டுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த ரெண்டு கோடும் வசதியா அளக்கிற கோடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என் கசினை பாக்குறேன்னு வச்சுக்குவோம். என் கோடு அவ கோடை விட சின்ன கோடா இருந்தா நான் வருத்தப்படுவேன். என் கோடு பெரிய கோடா இருந்தா அவ வருத்தப்படுவா. அவன் புரிந்து கொண்டான். ஆனால் திடீர்னு எப்படி இதனை தெரிஞ்சுகிட்ட? டேபிள் பதினாலு எனக்கு போதிமரம் என்று அவள் லேசாக சிரித்தபடி சொன்னது அவனுக்கு விளங்கவில்லை. உயரமான இரும்பு கதவுகளை தாண்டி நடக்க ஆரம்பித்த போது கருப்புசாமி வெயிலின் உஷ்ணத்தை உணர்ந்தான். அவனுக்குள் பெருத்த ஏமாற்றம் பொங்கி எழுந்ததைப் போலவே வெயிலின் கொடுமையும் தாக்கியது. இளைப்பாற நினைத்தான். நிழலாய் இருந்த சில இடங்களில் ஏற்கனவே ஆட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். தாகம் வேறு வறண்ட நாக்கினை தடவி ருசி பார்க்கிறது, பசிக்கிறது. பெரிய ஹோட்டல் ஒன்றின் முன்னால் சாப்பாடு ரெடி என்கிற அறிவிப்பு பலகையை வெயிலில் காய்ந்து கொண்டிருப்பதை கண்டான். பஸ்ஸுக்கு அளவாக காசுகள் இருப்பதை யோசித்தபடி நடந்து கொண்டிருந்தான். பஸ் ஸ்டாண்டை அடைய ஒரு பதினைந்து நிமிட நடையாவது வேண்டும். வெயிலில் நடக்க வேண்டும் என்பதை நினைக்கையில் கஷ்டமாக இருந்தது. பாதங்களில் விண் விண் என்ற வலி கிளம்ப ஆரம்பித்து விட்டது. குடையோடு நடந்து போகிற மனிதர்களை கவனித்தான். நிழல்களை சுமந்து நடப்பவர்களை பார்க்கையில் அவனுள் பெருமூச்சு சுருண்டு எழுகிறது. பெருகிய வியர்வையை கைக்குட்டையால் துடைத்துக் கொண்டான். எதிரே சைக்கிளில் வந்த ஒருவரிடம், சார் மணி என்னங்க என்று கேட்டான். அவர் வந்த வேகத்தில் இவனை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் கடந்து போனார்.
பலமான தாக்குதலை போல இருந்தது அவனுக்கு. அவர் கடிகாரம் கட்டியிருந்தாரே, தன் உருவம் பற்றி அபிப்பிராயம் அவரை பாதித்து இருக்குமோ என்று அவன் சந்தேகப்பட்டான். அவர் எந்த வகையான மனிதர் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அது எப்படி தெரியும் போகிற போக்கில்? ஆனால் அவனுக்கு தெரியும் அவனை பற்றி, அவன் முகத்தை பற்றி. கண்ணாடி எதிரே தோன்றும் அவன் முகம் ஒருவித அந்நிய தன்மையை தினமும் அவனுக்கு உணர்த்துவதாக உணர்கிறான். எனக்கு மட்டும் ஏன் இந்த முகம்? இந்த முகம் சுமக்க எத்தனை வேதனை சுமைகள். டே குரங்கு மூஞ்சி! தேவராஜ் கத்திக்கொண்டு ஓடுவான். அது கிளாஸ் ரூம் முழுக்க ஒலிக்கும். உனக்கு யாரா கருப்புசாமின்னு பேர் வச்சது? அவார்டு கொடுக்கணும். விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு ஆசிரியர் சொன்னது. கருப்புசாமி கட்டுரை நோட்டுகளை விநியோகம் செய்த சசியின் குரல். வெறுப்புடன் உச்சரித்தவாறு கட்டுரை நோட்டை வீசி எறிந்தாள். அவள்தான் கிளாஸ் லீடர். பள்ளி நாட்கள் கொடுமையாக அமைந்தது. மற்ற முகங்கள் இந்த முகத்தை அலட்சியப்படுத்தின. நண்பர்கள் என்று யாரும் பழகவில்லை. அழகான முகம் இருந்தவர்கள் லீடர் ஆனார்கள். ஆண்டு விழா, இலக்கிய மன்றம், நாடகம் என்று மேடை ஏறுவார்கள். அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய உறவு போல சிரித்து பேசுவார்கள். ஒரு முறை புதிதாக வந்த கணக்கு வாத்தியார் இவனுடைய அழகான கையெழுத்தை பார்த்து ரசித்தவாறு யாரு கருப்புசாமிங்கிறது என்று விசாரிக்க இவன் எழுந்து நின்றான். இவனை பார்த்த வினாடியில் ஆசிரியர் முகம் சுருங்கி போய்விட்டது. அவர் மேற்கொண்டு எதுவும் சொல்லவில்லை. இவனும் எந்தவித உணர்ச்சியும் காட்டாமல் உட்கார்ந்து கொண்டான். தனக்கு முகம் அழகாக அமையாமல் போனது பற்றிய அவன் கவலைகளும் வேதனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பித்து விட்டன. இப்போது சினிமா தியேட்டர் ஒன்றில் டிக்கெட் கிழிக்கிறான். தனியார் நிறுவனம் ஒன்று வேலைக்கு ஆட்கள் தேவை என்று விளம்பரப்படுத்தியிருந்ததை பார்த்து அப்ளிகேஷன் போட்டான். அந்த நேர்முக தேர்விற்காகத்தான் இப்போது சென்று விட்டு திரும்புகிறான். டை கட்டி கோட்டும் சூட்டும் போட்ட பல பேர் நேர்முக தேர்விற்கு வருகை புரிந்திருந்தார்கள். கருப்புசாமிக்கு கூச்சமாக போய்விட்டது. இவனிடம் நல்ல பேண்ட் ஷர்ட் இல்லை. அவனுக்கான முடிவு அப்போதே அறிவிக்கப்பட்டு விட்டதை போல இருந்தது. போய்விடலாமா என்று நினைத்தான். அவன் நினைத்ததை போலத்தான் நடந்தது. சீக்கிரமே விசாரணை நடத்தி அனுப்பி வைத்தார்கள். அவனுக்கு புரிந்துவிட்டது. பஸ் ஸ்டாண்டை அடைந்தான். சார், மூணாம் நம்பர் பஸ் வருமா? நின்றபடி புத்தகம் படித்துக் கொண்டிருந்த ஒருவரை கேட்டான். ம், வரும் என்றார். அவர் நிமிரவில்லை. படித்தபடியே பதில் சொன்னார். அவர் இவனை பார்க்காமல் சொன்னது ஒரு விதத்தில் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்போதுதான் அவர்கள் கண்ணில் பட்டார்கள். ஜெயபாலும் சுமதியும் இருவருமே இவனோடு படித்தவர்கள்தான். ஒரு முறை இருவரும் சேர்ந்து சினிமாவிற்கு வந்தார்கள். இருவரின் பார்வையிலுமே மிரள மிரள விழிப்பும் திருட்டுத்தனமும் இருந்தது. கருப்புசாமி தான் டிக்கெட் கிழித்தான். இருவருமே இவனை கண்டு கொள்ளவில்லை. கருப்புசாமி இப்போது வானத்தை பார்வையால் வெறித்தான். வாழ்க்கையில் அர்த்தமுள்ளவை எல்லாம் எவை என்று கேட்க தோன்றுகிறது. சினிமா டிக்கெட் கிழிக்கும் தொழிலை கேவலமாக நினைக்கவில்லை. ஜெயபால் இவனை காட்டி சுமதியிடம் சொல்ல அவள் சிரிப்பது தெரிந்தது. யோ கிழவா, சாவுகிராக்கி, நீ உளுந்து சாகிறதுக்கு என் வண்டி தான் கிடைச்சதா? வயதான கிழவர் ஒருவர் நடுரோட்டில் தடுமாறி நின்று கொண்டிருந்தார். கையில் தடி இருந்தது. காரிலிருந்து ஒரு தலை எட்டி பார்த்து இன்னும் அவரை நோக்கி வசை சொற்கள் வீசி பறந்து போனது. கிழவர் தடுமாறினார். ஊன்றுகோலை அங்கும் இங்கும் வீசினார். எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்கள். அவருக்கு பார்வை இல்லை. கருப்புசாமிக்கு என்னவோ செய்தது. வேகமாக அவரை நோக்கி சென்றான். தாத்தா எங்க போகணும்? சாமி சிக்னல் தாண்டி விட்டுடுங்க என்றார். ரோட்டை கடப்பதில் அவருக்கு உதவினான். எல்லோருடைய பார்வையும் கருப்புசாமியின் மேல் விழுந்தது. முகத்தில் நன்றி பெருக கிழவர் அவனை தடுமாறி தடுமாறி தொட்டு பார்த்தார். முகத்தை தடவி பார்த்தார். ராசா, எத்தனை நல்ல மனசு உனக்கு. உன் மனசை போலவே முகமும் அழகாத்தான் இருக்கணும் உனக்கு. எனக்கு தான் பார்க்க கொடுத்து வைக்கல, நல்லா இரு. கருப்புசாமி பழைய இடத்திற்கு வந்து நின்றான். இந்த நாள் அர்த்தமுள்ளதாக கழிந்ததில் அவனுக்கு மனம் நிறைந்தது. ஜெயபாலும் சுமதியும் எதற்கோ சிரித்தார்கள். இவனை பற்றி ஜெயபால் நிச்சயம் ஏதாவது கிண்டல் எடுத்திருக்க கூடும். கருப்புசாமி மனசுக்குள் சிரித்துக் கொண்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.